அனைவருக்கும் வணக்கம். ஊடகங்களும் தமிழ் சிவில் சமூகமும் இந்த கருத்தரங்கை ஒருங்கிணைத்திருக்கும் காட்சி தொடர்பியல் துறை லயோலா கல்லூரி அவர்களுக்கும் புதிய தமிழ் ஆய்வுகள் அமைப்பிற்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ ஊடகங்கள் வரையும் பெண்ணுருவம் ரொம்ப பொருத்தமான தலைப்புன்னு நினைக்கிறேன். நான் முதல்ல ஒரு கொட்டேஷனோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். When a dog bites a man, that is not news. But when a man bites a dog, that is news. அப்படின்னு சார்லஸ் ஆண்டர்சன் டானா சொல்கிறாரு. அதாவது ஒரு மனிதனை நாய் கடிப்பது செய்தி அல்ல, ஒரு நாயை மனிதன் கடிப்பது தான் செய்தி. ஆனால் இன்றைக்கி இருக்க சூழலில் எந்த ஊடகமாவது இந்த ஒரு பார்வையோடு செய்தி வழங்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எங்கேயாவது ஏதாவது நடந்தால் போதும் டிஆர்பி ஏற்றிக்கிறதுக்காக பரபரப்புக்காக எதை வேணால் நியூஸாக போடலாம். ஏன்னா காம்படிஷன் அவங்களுக்கு அவ்வளோ இருக்குது. 10 நியூஸ் சேனல் இருக்குது, 24x7 news channel வச்சுருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து ஒரு சேனல் போட்டாங்கன்னா உடனடியாக அதே நியூஸை ஏன் நீங்கள் போடலன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால ஒரே நியூஸை கூட திரும்ப திரும்ப வெவ்வேறு மாதிரி காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இந்த செய்தி தயாரிப்போ இல்லை செய்தி வழங்குதலோ எப்படி ஆரம்பித்தது, இதோட வரலாறு என்னன்னு நம்ம போய் பார்த்தோன்னா, இந்த Routledge Companion to News and Journalism அந்த புக்கில் குறிப்பாக 4th chapter, journalist and their professional identities, Wolfgang Donsbach அவர் வந்து சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த செய்தி வழங்குதலை பொறுத்த வரைக்கும் அந்த ஜேர்னலிசத்தில் 3 மரபுகள் இருக்கான், 3 ட்ரெடிஷன்ஸ். அதில் ஒன்று வந்து சப்ஜெக்டிவ் ட்ரெடிஷன், ரெண்டாவது பப்ளிக் சர்வீஸ் ட்ரெடிஷன், மூணாவது எக்கனாமிக் ட்ரெடிஷன். இந்த சப்ஜெக்டிவ் ட்ரெடிஷன்னா என்னென்னா இந்த political role of individuals. So ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சிவில் சொசைட்டிலாம் எப்படி வந்தது என்னென்னு ஆய்வாளர் வளர்மதி அவர்கள் சொன்னாங்க. அப்போ வந்து அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்காக ஒரு குரூப் வந்து போராடிட்டு இருந்தாங்க, தனி மனித உரிமைகளுக்காக ஒரு குரூப் வந்து போராடிட்டு இருந்தாங்க, ஸ்பெசிஃபிக் கோல்ஸ்க்காக சிலர் வந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த தனி நபர்களுடைய குரல்களை எதிரொலிக்கிறதா இருந்தது, அதுதான் சப்ஜெக்டிவ் ட்ரெடிஷன் ஜேர்னலிசம். இப்போ உதாரணமாக அதுக்கு வந்து மார்ட்டின் லூத்தர் கிங்கை எடுத்துக்கலாம். மார்ட்டின் லூத்தர் கிங் வந்து கருப்பின மக்களோட உரிமைகளுக்காக போராடிட்டு இருந்தார். ஸோ அவர் ஒரு ஸ்பெசிஃபிக் கோலுக்காக போராடுறாரு. அந்த பொலிட்டிக்கல் ரோலை எடுத்து சொன்னது தான் சப்ஜெக்டிவ் ட்ரெடிஷன். இப்போ அந்த ஸ்பேஸை தான் வந்து பப்ளிக் ஸ்பியர்னு சொல்கிறோம், பொதுவெளி, ஊடகங்களின் பொதுவெளி. இப்போ அந்த பப்ளிக் ஸ்பியரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்தவர், இப்போது மார்ட்டின் லூத்தர் கிங் வந்து ஒரு உரையாற்றாருன்னா அவர் அந்த உரையில் என்ன கருத்தை சொல்கிறாருன்றதை மக்களுக்கு வந்து ஊடகங்கள் வாயிலாக கொண்டு செலுத்துகிற மீடியேட்டராக மட்டும் இருந்தார்கள். அந்த மீடியேட்டர் ரோலில் இருந்து மக்கள் வந்து அவங்கக்கிட்ட அந்த மீடியேட்டர் ரோல்லேருந்து மக்கள் அவங்கக்கிட்ட வெவ்வேறு பார்வைகள், இப்போ ஒரே தரப்பாக ஒரு சார்பு பார்வையாக இல்லாமல் ஒரு கருத்து வருதுன்னா அந்த செய்தியில் வெவ்வேறு பார்வையோடு இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அதுதான் சப்ஜெக்டிவ் ட்ரெடிஷன். இப்போ பப்ளிக் சர்வீஸ் ட்ரெடிஷன்னா பொது சேவை மரபு. அந்த பொது சேவை மரபில் ஒவ்வொரு ஈவெண்ட்ஸை பற்றி சொல்கிறது, இந்த இடத்துல இந்த ஈவெண்ட் நடக்குது, நாவல்ட்டிஸ் பற்றி சொல்கிறது, இன்னொன்று சம்பவங்களை அந்த சம்பவங்களோட உண்மைத்தன்மையோடு சேர்த்து தொகுத்து வழங்குறது. இது வந்து ஒரு கல்ச்சுரல் ப்ராக்டிஸாகவே இருந்தது ஜேர்னலிசத்தில். இந்த ஜேர்னலிசம் இந்த ஸ்பேஸுக்கு, பப்ளிக் சர்வீஸ் ட்ரெடிஷன் இந்த ஸ்பேஸுக்கு வந்து முக்கியமான ஒரு தகுதி என்னென்னா, கிசுகிசுலேருந்து புத்திசாலித்தனமான தகவல்களை பிரித்து எடுத்து வழங்குவது. ஸோ காசிப்க்கும் இன்டலெக்சுவல் ஃபேக்ட்ஸுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாதான் உங்களால் நியூஸை பிரித்து கொடுக்க முடியுங்கிற ஒரு தியரி இருக்குது இல்லைங்களா? அதுதான் பப்ளிக் சர்வீஸ் ட்ரெடிஷனில் மிக முக்கியமாக இருந்தது. அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் காரணமாக இங்கே குடும்ப கட்டமைப்புகள்லாம் தளர்ந்தன. அப்புறம் எல்லோரும் இண்டிவிஜுவல் சொசைட்டிஸாக நம்ம வந்து பிரிய ஆரம்பித்தோம். அப்படி இண்டிவிஜுவல் சொசைட்டிஸாக நம்ம பிரிய ஆரம்பித்த காலகட்டத்தில் நிறைய வேலை வாய்ப்பு தொடர்பான தகவல்கள் வந்து தேவைப்பட்டது. எந்த மார்க்கெட் எங்கே இருக்குது, எந்த நிறுவனம் யாரால் நடத்தப்படுகிறது, இது போன்ற தகவல்கள் வந்து நிறைய தேவைப்பட்டது. அந்த தகவல்களுக்காகவே சில காலம்ஸ் எல்லாம் நியூஸ் பேப்பர்ஸில் வந்து ஒதுக்குனாங்க. அது வந்து இந்த பப்ளிக் சர்வீஸ் ட்ரெடிஷன் கீழே வரும். இந்த ட்ரெடிஷன் வந்த பிறகு தான் இங்கே வந்து ரிப்போர்ட்டர்ஸ், எடிட்டர்ஸ், கமெண்டேட்டர்ஸ்னு அந்த ஜேர்னலிசம்குள்ளேயே பிரிவாக வந்து வேலைகள், டிவிஷன் ஆஃப் லேபர் அது வந்தது. அடுத்தது வந்து எக்கனாமிக் ட்ரெடிஷன். இந்த கமர்ஷியலைசேஷன், குளோபலைசேஷன் இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கன்சியூமர்ஸ் நீடு நிறைய இருந்தது. அப்போ நுகர்வோர் தேவைக்காக என்ன பண்ணாங்கன்னா நிறைய பாலிட்டிக்ஸை மட்டும் இல்லாமல், ஏன்னா பாலிட்டிக்ஸ் தான் வந்து நியூஸோட ஒரு முக்கியமான சாராம்சம் இல்லைங்களா? அப்போ பாலிட்டிக்ஸை தவிர்த்து, இந்த பொது சேவை மரபை தவிர்த்து மீதி தேவைகள், பிஸ்னஸ் நீட்ஸ், கமர்ஷியல் நீட்ஸ்க்காகவே சிலதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அது வந்து எக்கனாமிக் ட்ரெடிஷன். இப்போ எக்கனாமிக் டைம்ஸ் பேப்பர், நீங்கள் அந்த பிஸ்னஸ் டைம்ஸ் இந்த பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னாவே இந்த எக்கனாமிக் ட்ரெடிஷனுக்கு கீழே தான் வரும். இப்போது நம்ம மூணு விதமாக பிரிக்கலாம். அந்த subjective tradition, public service tradition, commercial tradition. இந்த மூணுலேயுமே எப்படி இருக்கும்னா, சப்ஜெக்டிவ் ட்ரெடிஷனில் ஒப்பீனியன் முன்னாடி இருக்கும், ஃபேக்ட்ஸ் பின்னாடி இருக்கும். ஒரு சம்பவத்தை சொல்கிறீங்கன்னா அது வந்து ஒரு கருத்தோடு சேர்ந்து வரும். பப்ளிக் சர்வீஸ் ட்ரெடிஷனை பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ஸ் பிஃபோர் ஒப்பீனியன். அப்போ முதல்ல ஒரு தகவல் வரும், அந்த தகவலை குறித்து ஒரு கருத்து வரும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ட்ரெடிஷன். கமர்ஷியல் ட்ரெடிஷனை பொறுத்த வரைக்கும் யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போது எல்லோ பேஜஸ் மாதிரி இப்போது நிறைய வீடு வாடகைக்கு விடுறதெல்லாம் கூட தனி சின்ன சின்ன மேகசின்ஸாக வருது இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி. அப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பெண்கள் எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் ஓட்டுரிமை கேட்டு மொதல் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. Early 20th century, late 19th செஞ்சுரியில் தான் பெண்கள் தங்களோட உரிமை என்னன்னு பார்த்து தங்களோட உரிமைகளுக்காக வந்து போராடுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஜேர்னலிஸ்ட் ப்ரொஃபஷன்றது ஃபுல்லாக முழுக்க முழுக்க ஆண்கள் நிறைந்ததாகவே போயிடுச்சு. அங்கே பெண்களுக்கான ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போ அந்த பப்ளிக் ஸ்பேஸில் தான், பப்ளிக் ஸ்பியரில் தான் பெண்கள் எப்படி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் உரிமை போராட்டங்கள், first wave feminism, second wave ஃபெமினிசம்லாம் கேள்விப்பட்டிருங்க. முதல் அலை பெண்ணியம், இரண்டாம் அலை பெண்ணியம். அந்த இரண்டாம் அலை பெண்ணியம் வரைக்குமே அரசியல் உரிமைகள் வந்து பெண்கள் கோரவே இல்லை. அந்த அரசியல் உரிமைகளுக்காக அவங்க கோர ஆரம்பித்த காலகட்டத்தில் தான் வாசகர்கள் ஒரு பக்கம் பெண் வாசகர்கள் அதிகரிச்சுட்டே போனாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹோம் மேக்கர்ஸ், வீட்டில் வந்து பேட்ரியார்கி ஆணாதிக்க சமூகத்தில் பெண்கள் வந்து ஒடுக்கி வைக்கப்பட்டார்கள்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளேயே நீ இருங்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவ பதவி போல், ஹவுஸ் ஒய்ஃப்ன்றதை கூட ஹோம் மேக்கர் அப்படின்னு ரொம்ப கௌரவமாக வச்சு அவங்களுக்காகவே சில காலம்ஸ்லாம் கொண்டு வர வேண்டிய தேவை ஏற்பட்டது 20ஆம் நூற்றாண்டில். அப்போ தான் இந்த ஃபேஷன், லைஃப் ஸ்டைல் தொடர்பானது, அப்புறம் சமையல் குறிப்புகள். இப்போ இன்னமுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் தினம்னா எல்லா டிவி சேனல்ஸ்லேயும் ஒன்று தான் இருக்கும். ஒன்று சமையல் குறிப்பு இருக்கும், அழகு குறிப்பு இருக்கும், இல்லாட்டினா ஏதாவது கடைக்கடையாக ஃபேஷன் டெக்னாலஜின்னு காட்டிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது இல்லைங்களா? ஸோ விமன் ரீடர்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான ஸ்பேசஸை தான் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்பேசஸ் தான் கல்ச்சுரல் ஸ்பேசஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த ஜேர்னலிசம், இந்த நியூஸ்ன்றத, நியூஸ் மீடியாங்கிறத வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று பொலிட்டிக்கல் ஸ்பியர், இன்னொன்று கல்ச்சுரல் ஸ்பியர். இந்த பொலிட்டிக்கல் ஸ்பியருங்கன்றது முழுக்க முழுக்க ஆண்களுக்கானதாகவும், கல்ச்சுரல் ஸ்பியருன்றது முழுக்க முழுக்க பெண்களுக்கானதாகவும் இருந்தது. அதுக்கு உதாரணமாக தான் இப்போ நீங்கள் மெயின் நியூஸ், அதுக்கப்புறம் பிஸ்னஸ், ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கர் பண்ணுறவங்க கூட பெரும்பாலும் ஆண்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி கல்ச்சுரல் நியூஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதாவது லிட்ரேச்சரோ இல்லை மற்ற பரதநாட்டியம் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஆர்ட் ஃபார்மில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஆங்கர்ஸாக இருப்பாங்க. ஸோ அதுலேயே தரம் பிரித்து மீடியா ரிப்போர்ட்டிங் நியூஸ் ப்ரொடக்ஷன்லேயே லோ ஸ்டேட்டஸாக கருதப்பட்டது வந்து பெண் பத்திரிகையாளர்களுக்கும், ஹை ப்ரொஃபைலாக கருதப்பட்ட ஸ்போர்ட்ஸ், பிஸ்னஸ் எல்லாம் ஆண்களுக்கும் என்று பிரிக்கப்பட்டது. அப்போ அந்த கல்ச்சுரல் ஸ்பேஸ்லேயும் அவங்க யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, என்ன ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் மேட்டுக்குடி சமூகத்தை மட்டுமே ஒட்டுமொத்த பெண்களுக்கான கல்ச்சராக இந்த கல்ச்சுரல் ஸ்பேஸில் இந்த ஊடகங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த பெண்களில் வந்து என்னென்ன மாதிரி கல்ச்சுரல் ஸ்பேஸ் இருக்கும் மீடியாவில் அப்படின்னா, ஒரு சப்ளிமெண்ட்ரி இருக்கும், மெயின் நியூஸ் ஒன்று வரும், கூட சப்ளிமெண்ட்ரி வரும். இப்போ வாரமலர், பார்ப்போம். இல்லைன்னா ஒரு சப் கேட்டகிரி வரும், ஒரு துணை தலைப்பு போட்டு இன்றைக்கி இந்த இடத்துல இந்த கல்ச்சுரல் நடக்குது, இல்லை இந்த ஃபேஷன் விஷயம் இன்றைக்கி அப்டேட்டில் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டுட்ருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்பேஸ்லேயுமே பெரும்பாலும் இந்த கல்ச்சுரல் ஸ்பேஸில் பெண்கள் வந்து ஒரு பொருளாக மட்டுமே பாவிச்சு அவர்களுக்கான விற்பனை தேவைகள் என்னென்ன இருக்கோ அவர்கள் வந்து ஒரு கன்சியூமர்ஸாக இருப்பாங்க, இல்லைன்னா ஆப்ஜெக்டிஃபை பண்ணுவாங்க. ஒரு ஹீரோயின் ரொம்ப கிளாமராக இருக்க ஒரு போஸ்டரை மட்டும் நடுவில் போட்டு இது பெண்களுக்கான பக்கம்ன்ற மாதிரி ஒதுக்கி தள்ளுற ஒரு போக்கும் அங்கே இருந்தது. இப்போ இந்த மாதிரி போயிட்டுருக்க காலகட்டத்தில் தான் 1-2 பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு சில பெண்களை பற்றி குறிப்பிட்டு எழுதுகிறாங்க. அந்த ஒரு சில பெண்களை பற்றி குறிப்பிட்டு எழுதுறது பார்த்திங்கன்னா அவங்க நடன மேதையாக இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கர்நாடக இசையில் பெரிய மேதையாக இருப்பாங்க. அப்போ அவங்க மட்டும்தான் இந்த சமூகத்தில் பெண்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ கீழ்நிலையில் மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பெண்களை குறித்து இதுவரைக்கும் இந்த ஊடகங்கள் எந்த ஒரு செய்தியையுமே அக்கறையோடு வெளியிட்டதே கிடையாது. அதில் குறிப்பாக நீங்கள் வந்து இந்த Brahmin women, elite dominant caste women எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவங்களோட பிரச்சனையுமே இந்த ஊடகங்கள் பேசலை. அவங்களோட பரதநாட்டிய கலையை பற்றி பேசுகிறாங்க, கர்நாடக இசையை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் அவர்களோட பிரச்சனையை பேசலை. இப்போ குறிப்பாக நீங்கள் பிராமன் அண்ட் எலைட் உமன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சதி பிரச்சனை இருந்தது இல்லைங்களா, கணவன் இறந்துட்டாருன்னா பிடிச்சி தள்ளி விடுறது, இதெல்லாம் அவங்களுக்கு தான் நிறைய இருந்தது. இன்றைக்கி அந்த பெண்களோட பிரச்சனை கூட இந்த ஊடகங்கள் பேசுகிறது கிடையாது. இல்லை கீழ்நிலையில் வந்து ஒரு சமூகம் இருக்குது, அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்குன்னா அதையும் இந்த ஊடகங்கள் பேசுறதில்ல. குறிப்பாக குறவர் சமூகத்தை பற்றி நம்ம பேசணும். ஏன்னா குறவர் இங்கே வந்து நம்ம விதவை மறுமணம், விடோ ரீமேரேஜ்க்காக நம்ம எவ்வளவோ போராடிட்டு இருக்க சமயத்தில் குறவர் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சர் இருக்குது. அங்கே யாருமே தனியாக இருக்க மாட்டாங்களாம். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா, ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னா அடுத்து ஒரு 20 நாளைக்குள்ளே பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ டௌரி பிரச்சனையும் அங்கே கிடையாது, விடோ ரீமேரேஜுக்கும் நீங்கள் வந்து போராட வேண்டியது கிடையாது. இயல்பாகவே அவங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி ரொம்ப முற்போக்கான விஷயங்கள் வழி வழியாக வருது. இதையெல்லாம் ஏதாவது ஊடகங்கள் வந்து ரொம்ப மையப்படுத்தி பேசுகிறாங்கன்னா அவங்க பேசுகிறதில்ல. அடுத்தது இந்த ஆப்ஜெக்டிஃபிகேஷன் நம்ம வரும்போது ஒரு பக்கம் பெண்களை போக பொருளாக பார்த்து அவர்களுக்கான இந்த காஸ்மெட்டிக்ஸ், ஃபேஷன் இதெல்லாம் இருக்கிறது, பெண்களை வெறும் கிளாமர் கோஷன்ட்டாக மட்டும் காட்டுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் பெண்களோட உடையை குறித்து மிகவும் கீழ்த்தரமான விமர்சனங்களை முன்வைப்பது. இது இப்போ குமுதமில் வந்து லெகிங்ஸ் பற்றி ஒரு ஆர்டிக்கிள் வந்தது, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. லெகிங்ஸ் வந்து ரொம்ப ஆபாசமான உடை, எல்லை மீறுகிறார்களா இலசுகள் அப்படின்ற ஒரு தலைப்பில்.
நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு ஆர்டிக்கல் எழுதும் போது அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து மனசில் சில வரலாற்று குறிப்புகளை வச்சுட்டு எழுதணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 1860 வரைக்குமே தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பெண்கள் மேலாடை அணிய முடியாது, மார்புக்கு வரி போட்ட சமூகம் இது இல்லைங்களா? கேரளாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னமும் எல்லா திரைப்படங்களையும் பார்த்தீங்கன்னா கேரள பெண்கள் வந்து வெறும் மேலாடையோடு இருக்கிறத வந்து ஒரு கிளாமராக காட்டி கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருந்திருக்கு. அப்போ பெண்கள் வந்து மேலாடை போட முடியாமல் மார்புக்கு வரி போட்டு கடைசியில் ஒரு பெரிய பெண் போராளி வந்து அவங்க மார்பை அறுத்து, என்னால் வரி கொடுக்க முடியாது, என் மார்பை வச்சுக்கோன்னு அறுத்து ரத்தத்தோடு கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்கு தான் அந்த மார்புக்கு வரி போடுற அந்த ஒரு கலாச்சாரமே இங்கே நின்னுது. அப்போ நீங்கள் உடை அணிய மறுக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம் ஆண்களுக்கும் இதே தான். தலித் ஆண்கள் வந்து சட்டை போட முடியாது, தோளில் துண்டு போட முடியாது, செருப்பு போட்டு ரோட்டில் நடக்க முடியாது. அவர் வளர்மதி சொன்ன மாதிரி ரோட்டில் நடந்து போனாங்கன்னா அதுக்கு 15 ரூபா, அவராது அன்னைக்கு 15 ரூபானா என்ன பணம் நம்ம நினச்சி பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு சமூகத்தில் பெண் உடை சுதந்திரங்கிறத பற்றி பேசாமல் பெண்ணோட உடையை இவ்வளோ கேவலமாக சித்தரிக்கிறதுன்றது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கதாக இருக்குது. ஏன்னா இதில் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். எப்பயுமே ஒரு பெண் வந்து வன்புணர்வுக்கு ஆளாகிறா இல்லை ஒரு செக்ஷுவல் அப்யூஸ் வைலன்ஸ்க்கு ஆளாகிறாங்கன்னா உடனடியாக அங்கே குற்றம் சாட்டப்படக்கூடியதுன்னா அந்த பெண்ணோட உடையும் அவள் வந்த நேரமும் தான். இப்போ நீங்கள் நிர்பயா கேஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லியில் எல்லாரும் கேட்ட ஃபஸ்ட்டு கொஷின், அந்த பொண்ணு ஏன் இந்நேரத்துக்கு வெளியே வந்தா, நைட்டு 10 மணிக்கு அந்த பொண்ணுக்கு என்ன வேலை, இதுதான் கேட்டாங்களே தவிர அந்த இடத்துல ஆண்கள் 10 மணிக்கு ஒரு பொண்ணு ஏதோ ஒரு வேலை காரணமாக வரானா ஆண்கள் எந்த சமூக பொறுப்போடு நடந்துக்கணும், ஆண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது இந்த சமூகத்துலங்கிறது வந்து எந்த ஊடகமும் பேசலை. அதே மாதிரி இந்த வன்புணர்வு வழக்குகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு, அதாவது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒரு தலித் தாக்கப்படுகிறார், ஒவ்வொரு 24 மணி நேரத்திற்கும் 3 தலித் பெண்கள் வன்புணர்வு செய்யப்படுகிறார்கள், ஒவ்வொரு 24 மணி நேரமும் 2 தலித்துகள் கொல்லப்படுகிறார்கள், 2 தலித்து வீடுகள் எரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் 10-20% அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னா அதற்கான கரஸ்பாண்டிங் ஸ்பேஸும் அதிகரிக்கணும் இல்லைங்களா, மீடியா ஸ்பேஸும். ஆனால் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்கும். பிரச்சனைகள், தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனைகள் ஆண்டுக்கு 10-20% கூடிக்கிட்டே போகுது. ஒரு நாளைக்கு 3 தலித் பெண்கள் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. ஆனால் இவர்களை பற்றிய செய்திகள் பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் வெறும் ஒரு செய்தி, 2 செய்தி, மாதத்துக்கு ஒன்று, இல்லை ஒரு வருஷத்துக்கே ஒன்று, இல்லைன்னா இல்லவே இருக்காது. இப்போ இந்த இடத்துல வந்து யூகேயில் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்தவர், அவர் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்த பிறகு சொல்கிறாரு, ஒரு நாள் லண்டனில் நைட்டு 28 ஆண்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இளைஞர்கள். அதில் குறிப்பாக 3 வெள்ளையின் ஆண்கள், ஒயிட் மென், அண்ட் அந்த மீதி 24 பேர் வந்து கருப்பின் ஆண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அவர் வந்து ரொம்ப அழுகையோடு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு முஸ்லீம், என்ன சொல்கிறாருன்னா, 3 வெள்ளை ஆண்கள் இறந்தாங்க, அதுக்காக ஒயிட் மென் இறந்ததுக்காக கிட்டத்தட்ட 500 முறை நாங்கள் ஒரே நியூஸை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த 24 பிளாக் மென் இறந்ததை பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 100 முறை தான் போட்டிருப்போம். அப்போ அந்த 100 முறை நாங்கள் ரிப்போர்ட் பண்ணதுமே அந்த 3 வெள்ளை ஆண்களையும் சேர்த்து தான். அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பிளாக் மென்னோட இஷ்யூ வந்து 100 டைம்ஸ் ரிப்போர்ட் ஆகுதுன்னா, ஒரு ஒயிட் மென்னோட இஷ்யூ வந்து 500 டைம்ஸ் ரிப்போர்ட் ஆகுது. 1:5ன்ற ரேஷியோவில் வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதே வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கலாம். நிர்பயா வழக்கு வந்தப்பையும் சரி, இல்லை நீங்கள் சுவாதி வழக்கு வந்தப்பையும் சரி, அத்தனை முறை எல்லா டிவி சேனல்லையும் கிட்டத்தட்ட 2 மாதம் ராம்குமார் கொல்லப்படும் வரை ராம்குமார் கொலையாளி, ராம்குமார் கொலையாளி, சுவாதி கற்புமிக்க பெண்ணுன்னு அந்த பெண்ணோட கற்பை பற்றியே திரும்ப திரும்ப பேசி, எந்த இடத்துல ஒரு தலித் ஆண் சிக்கிறானோ அந்த இடத்துல அவனை வந்து பெரிய கொலைகாரனாக காட்டி, இன்னும் சொல்லணும்னா இந்த சமூகத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு இனப்போர்னா அது வந்து வைணவர்களுக்கும் வைசியர்களுக்கும் தான் இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து இஸ்லாமியர்கள் வந்து எங்கே பார்த்தாலும் அவங்கள, ஜவஹர்லா தோழர் இருக்கார், அவர் இஸ்லாமியர்கள் பற்றி பேசுவார், ஆனால் ரொம்ப குறைச்சி பேசிக்கிறேன். இஸ்லாமியர்கள் பார்த்திங்கன்னா தீவிரவாதிகள்ன்ற அடிப்படையில் எங்கே பார்த்தாலும் நியூஸ் ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ, அது போலவே எங்கேயாவது ஒரு தலித் ஆண்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிட மாட்டாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்து அவங்க பிரச்சனையை ரொம்ப பெருசாக பேசுகிறது. இன்னொரு பக்கம் தலித் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளை பேசவே மறுக்கிறது. இப்போ இந்த தலித் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நான் சொல்லணும்னா, இங்கே நிர்பயாவோட வழக்கை ரொம்ப பெருசாக பேசின இதே சமூகம், இந்த ஊடகம், சுவாதியோட வழக்கை பெருசாக இதே பேசின இதே ஊடகம், யூபியில் 2016ஆம் ஆண்டு ஒரு தலித் ஆண் ஆதிக்க ஜாதி பெண்ணோட காதலிச்சு வீட்டை விட்டு வெளியேறிட்டார். அவரை கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த கிராம பஞ்சாயத்து சேர்ந்து என்ன பண்ணுதான், அந்த ஆதிக்க ஜாதி பெண்ணோட ஓடி போன தலித் ஆண் இருக்கார் இல்லைங்களா, அவங்க தங்கச்சி 2 பேர்த்தையும் நிர்வாணப்படுத்தி கூட்டு வன்புணர்வு செய்யணும்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, கேங் ரேப். ஸோ அவங்கள வந்து நேக்கடாக பெரேட் பண்ணி வில்லேஜில் அங்கே இருக்க ஆண்கள் 5-6 பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணணும்னு ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்து வந்து தீர்ப்பு கொடுக்குது. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது, 2016, இப்போ இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நடந்தது. இதை எத்தனை ஊடகங்கள் வெளியிட்டன? யாருமே கிடையாது. அப்போது ஒரு பக்கம் பெண்களுக்கு எதிரான, பெண்கள் ஆடைகளுக்கு எதிரான நியூஸ் கவரேஜ் ஒரு பக்கம் வந்துட்டுருக்க, இன்னொரு பக்கம் தலித் பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு செய்தியுமே வராமல் இருக்க, இன்னொரு பக்கம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரச்சனையில் சிக்கிக்கொள்கிற தலித் ஆண்களை குறித்த செய்திகள் பன்மடங்கு என்னவோ இந்த சமூகத்தில் தலித்துகள் மட்டும்தான் குற்றம் செய்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி செய்திகள் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ அந்த லெகிங்ஸ் இஷ்யூக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இங்கே வந்து விக்டிம் பிளேமிங் இருக்குது இல்லைங்களா? ஒரு பெண் வந்து வன்புணர்வு செய்யப்படுறான்னா அந்த இடத்துல ஆண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு வீட்டில் இருக்கவங்களும் சொல்லித்தரதில்லை, இந்த சமூகமும் சொல்லித்தரதில்லை. நம்ம அவங்கள தான் கேள்வி கேட்குறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆணுக்கு இயல்பாக என்ன தோணும்? அப்போ ஒரு பொண்ணு மேலே தான் தப்பு இருக்குது, அவள் இப்படி ஒரு லெகிங்ஸ் போட்டு போனான்னா அவளை நம்ம ஈஸியாக அட்டாக் பண்ணலாம், நமக்கு அந்த ரைட்ஸ் இருக்குன்னு இயல்பாகவே ஒரு சைக்காலஜிக்கல் சேஞ்ச் ஏற்படும். அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவான். ஒரு பொண்ணு வந்து அவளுக்கு வசதியான உடையை அணிஞ்சிட்டு போனான்னா அது அவள் வசதியாக நான் பார்க்க மாட்டேன், அவளை டீஸ் பண்ணுறதுக்கான அத்தனை உரிமையும் எனக்கு இருக்குன்ற ஒரு பப்ளிக் ஒப்பீனியனை இந்த ஊடகங்கள் இந்த மாதிரி லெகிங்ஸ் மாதிரியோ இல்லை ஒரு பெண் வன்புணர்வுக்கு ஆளாகும் போது அவள் எந்த டைமுக்கு போனாங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறது மூலமாகவோ இந்த சமூகத்தில் நிறுவிக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. நம்ம வந்து யூஎன்லேருந்து எல்லாருமே வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டி பேசுகிறோம், பெண் சமத்துவம் பேசுகிறோம். ஃபெமினிசம்னா இன்னமும் நிறைய பேர்த்துக்கு அலர்ஜியாக இருக்குது, பயந்து ஓடுறாங்க இல்லைங்களா? ஸோ இப்படி தான் ஊடகங்கள் வந்து பெண்களை போர்ட்ரே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா டைட்டில் ஆஃப் விமன், அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட செய்திகளில் தலைப்பு எப்படி கொடுக்குறாங்க. இப்போ தலைப்பை பற்றி அவர் வளர்மதி கூட பேசும்போது சொன்னார், எப்படி வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கேன்சல்டுன்னு ஒரு டைட்டில் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. இப்போது பியூஷ் மானுஷ்னு ஒரு சமூகவியலாளர் என்விரான்மெண்டலிஸ்ட்டை கைது பண்ணாங்க. அப்போ கைது பண்ணும்போது எல்லாரும் வான்காரி மாத்தாய் நோபல் பரிசு வாங்கினவங்க என்விரான்மெண்டல் அந்த ஆக்டிவிட்டீஸ்க்காக. அப்போ அவரை பற்றி நான் ஒரு கருத்து சொல்கிறேன். எனக்கு அவரை ரொம்ப பர்சனலாக தெரியும். அதனால நான் என்ன கருத்து சொன்னேன்னா, அவர் மூங்கில் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அந்த மூங்கில்லாம் எங்கேருந்து வருது? இன்னொன்று அவர் என்விரான்மெண்டலுன்ற பேரில் நிலங்களை வந்து டெவலப் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த நிலங்கள்லாம் மலை அடிவாரத்தில் இருக்குது. அப்போ மலை அடிவார நிலங்கள்லாம் யாருக்கு சொந்தம்? இயல்பாகவே பழங்குடியின மக்களுக்கு சொந்தம். அப்போ ட்ரைபல் லேண்டை இவர் இப்படி ப்ரொமோட் பண்ணுறாரா? அதோட நான் இன்னொன்று போட்டிருந்தேன், தங்கிட்ட வேலைக்கு வர ஆண்கள்கிட்ட பெண்கள்கிட்ட வந்து அவர் அப்ரோச் பண்ணார், அதில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன்ட்டு. அதுக்கு ஒரு செய்தி இந்த ஒரு ஊடகம் வந்து தலைப்பு போடுறாங்க. அதில் என்ன போடுறாங்கன்னா, பியூஷ் மானுஷ் மீது பெண் வழக்கறிஞர் பாலியல் குற்றச்சாட்டு. அங்கே நான் 1000 விஷயம் சொல்லியிருக்கேன். அவருக்கு எங்கேருந்து பணம் வருது, அவருக்கு எங்கேருந்து மூங்கில் வருது, வான்காரி மாத்தாய் அளவுக்கு கொண்டாடுறதுக்கு அவர் தகுதியானவரா, இன்னொன்று அரசு கைது பண்ணியிருக்கிறதுக்கு பின்னணியில் என்னென்ன காரணங்கள் இருக்குது, அதை பற்றி எதுவுமே எழுதாமல் வெறுமனே கைதை மட்டும் கண்டித்து நம்ம இப்படி பேசுகிறது சரியா?
அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட தலைப்பு மிகவும் பெண்களை கேவலப்படுத்துவது போன்று தான் இந்த ஊடகங்கள் வந்து வைக்கிறாங்க. இப்போது நீதிமன்ற தீர்ப்புகள் பற்றியும் ஒரு வளர்மதி சொன்னார். இப்போ 1920களில் வந்து ஒரு பிராமின் ரோட்டில் வந்து நடந்து போனதுக்காக 15 ரூபாய் அபராதம் போட்டான்னா அவர் ஐயர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்ட்டு. நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், இங்கே நிறைய தலித்துகளுக்கு எதிரான வழக்குகள் நீதிமன்றங்களில் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சுண்டூரில் கொத்து கொத்தா தலித்துகளுக்கு வந்து கொலை செய்யப்பட்டாங்க. லக்ஷ்மண்பூர் பார்த்தே கீழ்வெண்மணியில் வந்து 40 தலித்துகள் கொல்லப்பட்டாங்க. கயர்லாஞ்சியில் 2 பெண்கள் அம்மாவையும் பெண்ணையும் வன்புணர்வு பண்ணுறாங்க. எதுக்காகனா நிலத்தை கொடுக்க மறுத்ததுக்காக. ஒரு ஆதிக்க ஜாதி ஆண் வந்து நிலம் கேட்குறாரு, அவங்க எங்களால் நிலம் கொடுக்க முடியாது, இது எங்கள் நிலம்னு சொல்கிறாங்க. அம்மாவையும் பொண்ணையும் வன்புணர்வு பண்ணுறாங்க. அந்த வன்புணர்வு வழக்கில் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த இடத்துல ஜாதி காரணமே கிடையாது, வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வன்புணர்வு நடந்திருக்கு, அது இயல்பான ஒரு குற்றம்ன்ட்டு. இன்னொரு இடத்துல நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னா, ஒரு வன்புணர்வு வழக்கில் அவங்க தீண்டப்படாதோர், அன்டச்சபிள், அதனால் ஒரு அன்டச்சபிள் பொண்ணை இவன் ரேப் பண்ணிக்கிறது வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி விடுதலை பண்ணுறாங்க. நீதிமன்றங்களை பற்றி பேசணும்னா நமக்கு இன்னொரு கருத்தரங்கம் தேவைப்படும். இன்னொரு கோர்ட் சீனை பற்றி சொன்னார். நீங்களாம் விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸுன்றதுனால நான் உங்களுக்கு மிசிசிப்பி பேர்னிங்ன்ற ஒரு படத்தை சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ மிசிசிப்பி பேர்னிங்ன்ற படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஒயிட் இஷ்யூஸ் எப்படி இருக்குது, பிளாக்ஸை வந்து சதன் அமெரிக்காவில் எப்படி அப்ரெஸ் பண்ணுறாங்க, அப்போ அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அந்த நீதிபதி அவங்க வந்து ஒரு இன்டென்ஷனோடு செய்யலை, ஏன்னா எந்த குற்றத்துக்கும் இன்டென்ஷன் தேவை இல்லைங்களா, ஸோ இன்டென்ஷனோடு செய்யலை, அவங்கள புறச்சூழல் அதுக்கு ப்ரொவோக் பண்ணியிருக்குது, அதனால் நான் ரொம்ப லைட் பனிஷ்மெண்ட்டோடு அவங்கள விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருப்பாரு. ரொம்ப நல்ல படம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொசைட்டியை பற்றி ஒரு நல்ல பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு டாக்குமெண்ட்ரி இருக்குது, கண்ட்ரோல் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த documentary is directed by Jehane Noujaim. அதில் மீடியா வந்து எப்படி பயாஸ்டாக செயல்படுறாங்க, ஒரு நியூஸை எப்படி வெவ்வேறு மீடியா வெவ்வேறு மாதிரி காட்டுறாங்கன்றத அந்த படத்தில் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்களாம் வருங்கால ஊடகவியலாளர்களாவோ இல்லை வருங்கால மீடியா பர்சன்ஸாவோ இல்லை நீங்கள் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர்ஸாவோ உருவாகிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய சூழலில் இந்த சமூகமானது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றி மட்டும் இல்லை, இந்த சமூகத்தில் கீழ்நிலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள குறித்தும் எழுத வேண்டியது நம்ம எல்லாத்தோட கடமைன்னு நான் சொல்லி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.
ரெண்டாக பிரிச்சிங்க, உயர் சாதி பெண்கள் வந்து கீழ் சாதி பெண்கள் வந்து. ஆனால் உயர் சாதி விட கீழ் சாதி பெண்கள் தான் வந்து ரொம்ப அடிமைப்பட்டு முறையில் இருப்பாங்க. அதையும் இப்போது கீழ் சாதி பெண்களை பார்த்தீங்கன்னா உயர் சாதி ஆண்கள் வந்து எப்படி நடத்துவாங்கன்னா, கீழ் சாதி ஆண்கள் வந்து உயர் சாதி மாதிரி தான் நடந்துப்பாங்க பெண்ணுங்கிட்ட. ஆனால் அதையும் மீறி குயிலின்னு ஒருத்தவங்க விடுதலை போராளியாக இருந்தாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த அடிமைத்தனம் வந்து பெண்ணுங்கிட்ட தான் இருக்குது. அவங்க வந்து முன் வர மாட்றாங்க. ஒரு ஆண் வந்து பெண்ணை அடிமைப்படுத்த மாட்டான். இப்போ ஒரு பெண் வந்து போல்ட்னஸாக பேசும்பொழுது ஒரு ஆண் பயப்படான். இப்போ விடுதலை போராளி குயிலி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒரு தாழ்ந்த குலத்தை பெண் தான். ஆனால் வந்து ஒரு ஆண் வந்து அவங்கள தொடவே முடியாது. அவங்க ஒரு மிக சிறந்த போராளி அவங்க. அதுமாரி இருக்கும்போது இப்போ எல்லா குறைகளும் பெண் மேலே தான் சொல்லுவேன். இப்போது டிவியில் வெளிப்படையாக நம்ம பார்க்குறோம், மாதவிடாயை பற்றி வெளிப்படையாக போட்டுறாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் பெண்கள் வந்து அது ஒரு இன்டைரக்டாக தான் பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி அதை வெளிப்படையாக பண்ணால் ஆண்கள் வந்து அது மேலே ஒரு இதுவாகவே இருக்க மாட்டானுங்க. அது வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். இப்போ முதல் காரணம் பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்ட தான் அது இருக்குது. வெளிப்படை வந்து யாரும் வந்து வெளிப்படையாக பண்ண மாட்றாங்க.
சரி, இதுக்கு வந்து நான் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, பெண்கள்கிட்ட தான் எல்லா தவறுமே இருக்குது, எவ்வளோ போல்டாக இருந்தாலும் அவங்க அப்படி இருக்காங்கல்ல. இப்போ டிமானிட்டைசேஷன் இஷ்யூ வந்தது இல்லைங்களா? எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா டிபேட்டுக்கு ஐயப்பன் கோயிலுக்குள்ளே பெண்கள் போகிறதுக்கு பெண்களை மட்டும் கூப்பிட்டு விவாதம் நடத்துகிறாங்க. பண தடை வந்தப்போ, டிமானிட்டைசேஷன் வந்தப்போ எல்லா டிபேட்லேயுமே எல்லா ஊடகங்களையுமே ஆண்கள் மட்டும்தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ எக்கனாமிக்ஸை பற்றி பேசுகிறதுக்கு இங்கே திறமையான பெண்கள் இல்லையா?
நம்ம நாட்டில் எக்கனாமிஸ்டே சரியாக பயன்படுத்தல. அம்பேத்கர் மாதிரி ஒரு எக்கனாமிஸ்ட் நம்ம நாட்டில் கிடையாது.
சரி, இது ஒன்று. இன்னொன்று, ஒரு பொண்ணு இப்படி வெளிப்படையாக பேசும்போது அவளை செக்ஷுவலாக அப்ரோச் பண்ணுறதுக்கான எல்லா வழிகளையும் அவள் திறக்கிறான்னு ஒரு ஆண் நினைக்கிறான் இல்லைங்களா? அவள் வந்து ரொம்ப ரிசர்வ்டாக இருக்கும்போது அவகிட்ட செக்ஷுவலாக அப்ரோச் பண்ணுறதுக்கு பயப்படுற ஒரு ஆண், நான் வெளிப்படையாக பேசும்போது அவள் ரொம்ப ஓப்பன் டைப், ரொம்ப ஓப்பனாக எல்லாத்தையும் பேசுகிறா. அப்போ அப்ரோச் பண்ணால் என்ன தப்பு? அப்போ இதுக்கெல்லாம் வந்து நான் யோசிக்க வேண்டிய இதுதான் பாருங்கள், எவ்வளோ நான் எனக்கு கஷ்டம். நான் ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கேன், எனக்கு எவ்வளவோ இருந்திருக்குது. ஆனாலும் இன்றைக்கி நான் போய் ஒரு ஆண்கிட்ட பேசும்போது நான் வெளிப்படையாக பேசிடுவேன், நாளைக்கு பிரச்சனை பண்ணாங்கன்னா பலாரம் ஒன்று விட்டுட்டு வந்துடுவேன். இல்லை அதே மாதிரி என்னை ரொம்ப ஒரு இக்கட்டான சூழல்னால் எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். ஆனால் மொத மொத காலேஜுக்கு படிக்க வர பொண்ணு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக மொத மொத கிராமத்துலேருந்து வெளியே படிக்க வந்திருக்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அதே வெளிப்படையாக பேச முடியுமா? ஸோ இங்கே கேரக்டர் அசாசினேஷனும் அந்த பெண்ணை உடனடியாக வந்து ஒரு ரொம்ப செக்ஸுக்கு ரொம்ப ஓப்பனாக இருக்கவன்ற மாதிரியும் பார்க்குற பார்வை தான் இங்கே பெண்களை தடுக்குது. அது ஆண்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற மாற பெண்களும் மாறி வந்துடுவாங்க. நீங்கள் சொன்ன குயிலி வந்து எக்ஸப்ஷனல் விமன் லீடர் இல்லைங்களா? ஸோ இனிமேல் இப்போ தான் ஒவ்வொருத்தராக உருவாகிட்டு இருக்கோம். நம்ம வந்து எப்போவுமே தனித்துவமாக உயர்ந்து நிற்கிறவங்கள பற்றி பேசுகிறத விட்டுட்டு கீழ்நிலையில் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்கல்ல அவங்கள பற்றி தான் பேசணும். அநேகமாக இந்த கருத்தரங்கமும் அவர்களுக்கானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.